விஞ்ஞானம், டேய் விஞ்ஞானம், எங்கடா போயிட்ட? இங்கடா போய் காத்து கொண்டா.
வேண்டாங்க, 4-5 தடவை சாப்பிட்டாச்சுங்களே.
பரவாயில்ல.
ஏய் வேலைக்காரா, 4-5 தடவை சாப்பிட்டு கூட நாக்கு நனைஞ்ச மாதிரி இல்ல, கொண்டு வா.
ஆமாமா, காப்பி கொண்டு வா. ஐயா தர்மலிங்கம்
ராகு காலத்துக்கு முந்தி போனாருங்க, இப்ப வந்துருவாருங்க.
நீ போய் நான் சொன்னேன்னு சொல்லி மாருதிக்கு கூட்டு வா.
நாங்கெல்லாம் போயிட்டு வரோம் மாலதி. ஓகே.
அதே நான் வர்றதை பார்த்துட்டு உங்க மகாநாட்டை சீக்கிரமா முடிச்சுக்கிட்டீங்களே.
மூடு விழாக்கு தான் நீ வந்துட்டியே, என்ன செய்யறது?
நீங்க ஒருத்தர் தாமா நம்மளுடைய திறமைய புரிஞ்சுக்கிட்டவங்க.
இதுல என்ன பெருமை இருக்கு விஞ்ஞானம்?
என்ன என்னமா, உலக மகா யுத்தத்தை நிறுத்தினாலும் நிறுத்தலாம், இந்த 4-5 பொம்பளைகள் கூடி பேசுறதை நிறுத்துறது பெரிய கஷ்டமாச்சே.
ரொம்ப திறமைசாலிதான். போதும்பா உன் லெக்சர். நாங்க போயிட்டு வரோம்.
பரிபூர் கண்ணு பையா ஆள்ல வந்து உட்கார்ந்துருக்காரு, உங்களை அங்க வர சொன்னாரு. அவரு கூட ஒரு ஐயாவும் அம்மாவும் வந்திருக்காங்க.
யார் அவங்க?
அந்த ஐயாவுக்கு அந்த அம்மா புஞ்சாதி, அந்த அம்மாவுக்கு அந்த ஐயா புருஷன்.
இதெல்லாம் இதுக்குள்ள எப்படி தெரிஞ்சுக்கிட்ட?
அந்த அம்மாவை பார்த்த உடனே அந்த ஐயா ரிவர்ஸ் கியர் மாட்டுறாரு. அதுல இருந்து தெரியலீங்களா பொண்டாட்டி புருஷன்.
நம்ம பேசிக்கிட்ட மாதிரி பேசி காரியத்தை கச்சிதமா முடிச்சிடணும். சந்தியா வாமா, நான் சொன்னது இந்த பொண்ணே தான்.
வணக்கம்.
உட்கார்.
பரவாயில்ல மாமா.
டான்ஸ் ஓஹோ நாடுவான், பாட்டோ ஆஹா பிரமாதம், படிப்பு அதுக்கு மேல, எல்லா வகையிலும் மகா புத்தாலி.
என்ன மாமா ஏகமா புகழறீங்க?
சில ஆளுங்க காசை கொடுத்து புகழ விலைக்கு வாங்குறாங்க, நீங்க என்னம்மா?
மாமா இவங்க
எதுக்காக வந்திருக்காங்கன்னு கேக்குறியா?
நாங்க வந்து
நீ சும்மா இரு. இவகிட்ட என்ன பேசுறது? அப்பா வரட்டும், அவர்கிட்ட என்ன பேசிக்கலாம். உனக்கு சமைக்க தெரியுமா?
அம்மாவுக்கு வந்து சும்மா இரு. சீக்கிரத்துல அப்பா வந்துடுவாரு, அவரையே கேட்டு தெரிஞ்சுக்குங்க.
வாங்க வாங்க தர்மலிங்கம். இவங்க உங்ககிட்ட ஒரு முக்கியமான சமாச்சாரம் சொல்ல காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியா? உட்காருங்க. என்னங்க விஷயம்?
விஷயமா
ஏன்
விஷயத்தை கேட்கிறாரு.
எங்களுக்கு பஞ்சபூத சாட்சி 5 வேலி நஞ்ச, மஞ்சக்காணி 4 வேலி புஞ்ச, 3 லட்சம் ரொக்கம், 2 பங்களா. அதை தவிர
ஒரே ஒரு மகன் 25 வயசுல இருக்கான்.
உங்க மகனை எங்க மகனுக்கே தான் கட்டி கொடுக்கணும்.
என்னம்மா, நீங்க எல்லாம் கொஞ்சம் உள்ள போங்க. நிஜம்தாம்மா, ஆனா நான் ஒரு வாக்குறுதிக்கு கட்டுப்பட்டிருக்கேன். வாக்குறுதியா? என் மனைவிக்கு கூட பிறந்த தம்பி ஒருத்தன் இருந்தான். அவன் மேல அவளுக்கு உயிர். சின்ன வயசுல பாட திருவிழா பார்க்க போனவங்க திரும்பவே இல்லை. அந்த ஏக்கத்திலேயே என் சம்சாரம் படுத்த படுக்கை ஆயிடுச்சு.
ஐயோ பாவம்.
அதுலயே கடைசியா தன் தம்பியை தேடி மாலதியை அவனுக்கு கட்டி கொடுக்கணும்னு சொல்லிட்டு செத்து போயிட்டான். இவ்வளவு சொத்துக்கும் சொந்தக்காரன் அந்த பையன் தான். எப்பாடு பட்டாவது அவனை தேடி கண்டுபிடிச்சு இந்த 4 பங்களா, சொத்து, சுதந்திரம், நிலப்புலம் எல்லாத்தையும் அவன்கிட்ட ஒப்படைச்சாதான் என் மனசுல இருக்கிற துயரம் நீங்கும். இந்த 15 வருஷமா அவனை தேடாத இடம் பாக்கி.
15 வருஷமா கிடைக்காதவனா இனிமே கிடைக்க போறான்.
ஏமா கிடைக்க மாட்டான்? 20 வருஷத்துக்கு முந்தி எழுதி போட்ட போஸ்ட் கார்டு நேத்து கிடைச்சதுன்னு பேப்பர்ல வாயிச்சேன். மக்கி போன கடுதாஜே கிடைக்கும் போது மனுஷன் தானே கிடைக்க மாட்டான்.
ஆமாமா கிடைப்பான். தனிய விட்டுட்டு தலையை முழுகிட்டு நல்ல காரியத்தை செய்வீங்களா?
ஏமா இப்படி நறுக்கு நறுக்குன்னு பேசுறேன்? தயவு செய்து வேற இடம் பார்த்துக்கங்க.
பையன் செத்தடான், இந்நேரம் புல்லு முளைச்சு போயிட்டோம்.
என்ன கண்டிப்பா இதெல்லாம்?
அம்மா, என்னம்மா இது? உங்க பாட்டுக்கு மட்டும் மரியாதை இல்லாம பேசிக்கிட்டு போறீங்க.
எனக்கா மரியாதை தெரியல? இத்தனை வயசாகி பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்காத இருக்கிறானே, அவனுக்கு தான் மரியாதை தெரியல. யாருக்கு தான் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறான் நான் பாத்துடுறேன். எது கஷ்டமா குந்திக்கிட்டேன். மான ரோசம் இருந்தா இந்த மாதிரி பேசுவாங்களா? இல்ல நீ தான் கேட்டுக்கிட்டு இருப்பியா? கண்ணி திறந்தாலும் வீட்டுல சாரடி எத்தனை தப்பு.
அடாடாடா, ஏம்மா இப்படி சத்தம் போடுறீங்க? வாங்க ஐயா, வாங்கம்மா.
என் நிலைமையை பார்த்தா கன்னியப்பா, ஊரா சிரிக்கிறாப்புல ஆயிடுச்சு.
என்ன செய்யறதுங்க? பொண்ணுக்கு கல்யாண வயசு வந்தாச்சு பாருங்க. பாக்குறவங்க எல்லாம் அப்படித்தான் சொல்லுவாங்க.
உயில் விஷயம் உனக்கு நல்லா தெரிஞ்சிருந்து நீயே இப்படி சொல்றிய கன்னியப்பா. நான் தேடாத இடம் பாக்கி உண்டா?
வாஸ்தவம் தானுங்க. இனி உயிரை பத்தி கவலைப்படுறதுல ஒரு உபயோகம் இல்லைங்க.
அந்த அம்மா சொல்றாப்புலயே என் பொண்ணுடைய கதி ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன் கன்னியப்பா?
ஒரு சின்ன உத்தரவு கொடுங்க. உங்க மச்சனை இந்த உலகத்துல எங்கிருந்தாலும் சரி, என் உயிரை கொடுத்தாவது தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்தார். இனிமே அந்த கவலை என்ன சேர்ந்தது? நான் இணைத்து புறப்படுறேன். பையன் எந்த வருஷம் காணாம போனா?
1913ல.
வேற ஏதாவது அடையாளம்?
இடது தோல்ல ஒரு காசகல மச்சம் இருக்கும்.
ஓஹோ, ரொம்ப சரி. அப்ப நான் வரட்டுங்களா?
இரு கன்னியப்பா, பணம் கொடுக்குறேன்.
இது என்கிட்ட இருக்கு. எதுக்கு கொஞ்சம் கொடுங்க.
போதுமா?
என்ன இது?
அப்படி போதுமா?
என்னால நம்பவே முடியலீங்க.
கன்னியப்பா, செலவை பத்தி பார்க்காத. மச்சன் எனக்கு கிடைச்சிட்டான்னா அதுவே போதும். என் குடும்பத்துக்கு நீதான் விளக்கேற்றி வைக்கணும் கண்டிப்பா.
பையன் காணாம போய் 15 வருஷம் ஆகுது. ஆனாலும் அவனை எப்படியாவது கண்டுபிடிச்சிட்டு வந்துடுறான்.
அப்ப நான் வரட்டுங்க.
நான் சொன்னதெல்லாம் உன் ஞாபகம் இருக்குல்ல?
கேது ஐயா, ஒப்பரான்னு சொல்றேன், சத்தியம் விடுறேன். அத்தான் விட்டே சொல்லத்தான் ஐயா, விட்டே சொல்லத்தான். அத்தான், அந்த கிளி எனக்கு கிடைக்கலையா அத்தான்?
நான் சொல்ற மாதிரி எல்லாம் நடந்தா உனக்கு கட்டாயம் கிடைக்கும்.
சரி பக்கம் அத்தான், நீ எள்ளுன்னு சொல்ல, நான் என்ன கேட்கிறேன் அத்தான்? கைக்காக மின் நேரத்துல உயிரை கொடுக்க சொல்றியா? இந்த அப்படி வாய்க்காத்தான்.
இந்த அற்பமான உயிரை கொஞ்ச நாளைக்கு வச்சுக்கோ. நீ பேசுறது என்ன தமிழா?
ஐயா, நான் அப்படி சொல்லு.
இந்த மாதிரி கொச்சை அங்க வந்து பேசுன உன்னை கொண்டு வருவே பொண்ணு. பெரிய படிச்ச மாதிரி பேசணும்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
அந்த மாதிரிலாம் பேசுவேன் அத்தான், அந்த மாதிரிலாம் பேச மாட்டேன். தமிழுக்கு இங்கிலீஷ் அரிசிடி போய்த்தமல்ல, அது ஒண்ணு வாங்கி கொடுத்துரு. ஏபிசிடி 60 வரைக்கும் குண்டடிக்கிறத காப்பு பண்ணிடுறேன். ஐயா, என்ன சொல்லு? 3 மாசம் இங்கிலீஷ், சாப்பாடு இங்கிலீஷ், ஹோட்டல் எல்லாத்தையும் ஜிஞ்சாமிரதம் பண்ணி சும்மா கும்மாக்கிடுறேன். சும்மா நான் பேசுற வேகத்துல பாக்குறவன் அலறும், கேட்கறவன் சாவணும். என்ன சொல்லு? Right, line clear.
டேய், நீ கல்யாணம் செய்துக்க போற கிளி பேர் என்ன தெரியுமாடா? மாலதி.
அடடே, இதெல்லாம் என்ன இது? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
அக்கா, நான் லண்டன்ல இருந்து வந்திருக்கேன்.
என்னது இதெல்லாம் லாட்டரியில கிடைச்சதா?
உன் தம்பிக்கு யோகம் வரப்போகுது வரப்போகுதுன்னு சொன்ன.
பால்கார யோகாம்பாளா வந்தா வந்தா காப்பி எல்லாம் போட்டுக்கிட்டு தான் இருக்கிற.
அக்கா, அக்கா முந்தி மாதிரி இல்ல அக்கா, இப்ப காது ரொம்ப டேஞ்சர் இல்லையா அக்கா?
ஆமா
ஐயோ,
அட செவிட்டு போனானே.
ஆமா, பணம் தான் கேட்டா, நாளைக்கு தரேன்னு சொன்னேன்.
ஏ தாண்டவா, உங்க அக்காவுக்கு காது செவிட்டு போனது நமக்கு ரொம்ப நல்லா போச்சு.
என்ன சொன்னீங்க? நான் செவிடாயிட்டேனா? கண்ணே முத்தேன்னு கொஞ்சுறீங்களே, அப்ப நான் செவிடுன்னு தெரியலையா? உனக்கு அதை பண்றேன் இதை பண்றேன்னு கூட்டிட்டு வந்து இது வரைக்கும் என்னத்து செஞ்சிருக்கிறீங்க நீங்க?
என்னடி இது ஒப்பாரி?
என்னது பஜாரியா? ஆமா, அப்ப உங்க கண்ணுக்கு நான் சிங்காரியா இருந்தேன், இப்ப பஜாரி பயங்கரி காட்டேரி ஆயிட்டேனா?
ஏன்க்கா இப்படி முகாரி வைக்கிறே? அத்தா வருத்தப்படக்கூடாது.
அடச்சி, ஆமா, அத்தா இத்தனை நாளா சீண்டு வரலாம இருந்தா இப்ப என்ன 2 நாளா குறையறானே. ஏண்டா யாரு குடி கெடுக்க போற?
இல்லக்கா, எனக்கு எப்ப பார்த்தாலும் உன் ஞாபகமே தான்.
போங்க, உங்களை நினைச்சு நினைச்சு யானை போல இருந்த உடம்பு பூனை போல இழைச்சி எலும்பா போயிடுச்சு. ஆமா, அதிர்ஷ்டம் வரப்போகுது வரப்போகுதுன்னு 15 வருஷம் சொல்லிட்டு இருக்கிறீங்களே, எப்ப வரப்போகுது?
பாதி வந்தாச்சு, இன்னும் கொஞ்சம் பொறுத்துக்கோ. உன்னை உட்காத்தி வச்சு பட்டால போத்தி வைரத்தால இழைச்சி கிடச்சி உன்னை அப்படி ஜிலு ஜிலு ஜிலுன்னு ஆக்க போறேன்.
அக்காவை நம்மளை பத்தி விட்னோட்ஸ் போட்டு நம்ம பிளானுக்கு வேட்டி வச்சுட்டா?
நீ பயப்படாதே, அவளுக்கு தெரியாம நம்ம வண்டி ஏறிடுவோம்.
ஐடியா சரியா? கரெக்ட். அப்போ இந்த சாமான மூட்டை கட்டி நான் தோல்ல போட்டுக்கிறேன். இந்த ரெட்டை குழாய் வானாத்தான்.
நீ அதான்டா போட்டுக்கணும்.
வானாத்தான் சொல்றது கேளத்தான்.
சொல்ற கடை
நேத்து இந்த வேட்டியை கட்டிட்டு காளி கோயில கரணம் ஆடி இருக்கான் பாரத்தான். ஆடி காமிக்கிறேன். அன்னையம்மா காளியம்மா காளியம்மா காளியம்மா. நல்லா இருக்கா? Right right, line clear. அத்தான், அந்த அசல் பையன் வந்துட்டான். என் கதி என்ன ஆகும்?
அவன் எங்கடா வர போறான்? இந்த உலகத்துல அவன் இல்ல, அவன் அலைஞ்சுகிட்டு இருப்பான் பிசாசு மாதிரி.
மூணு பிசாசு, மூணு பிசாசு. அத்தா
எஜமா பத்து உத்தரவுங்க. எந்த இடத்துல குத்தணும்? பெரிய கா சகலம். இங்க ஜாஸ்தி வலிக்காதல்ல?
வலிக்காதான், பயப்படாதான். என்ன அப்ப சட்டையை கட்டவா?
சரி அப்ப குத்து. எனக்கு இல்லடா, உனக்கு தான்.
எனக்கு வேணாம். எனக்கு வேணாம்.
உனக்கு கல்யாணம் வேண்டுமா வேண்டாம்? பொண்ணு எப்படி இருப்பா தெரியுமோ? தேவலோகம் ரொம்ப இல்ல, அதே மாதிரி இருப்பா. குத்து குத்து குத்து.
வலிக்கிறதா? ரொம்ப வலிக்கிறதா?
நல்ல சாப்பாடுறா.
குத்து.